நாங்கள் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்துறது சந்திரகாந்தி சூரணம்.
என்ன சார் அது?
சந்திரன் மாதிரி குளிர்ச்சி ஏற்படுத்தும்.
ஓகே.
இந்த டெஸ்டோஸ்டெரான் இருந்தாலும் சூடு அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஸோ அதில் சந்திரகாந்தியும் நிறைய மருந்துகள், மகிழம் விதை, நெருஞ்சி முள்ளு மெயின்.
ம்.
ஸோ அதில் மற்ற மருந்துகள்லாம் சேருது.
ம்.
இந்த நம்ம சொல்கிற அத்தனை வரைக்கும் இந்த ஒரு சூர்ணம் மட்டுமே போதும். சந்திரகாந்தி சூர்ணம் இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டு, பெண்களுக்குள்ள இன்ஃபெர்டிலிட்டி, ஆண்கள் இன்ஃபெர்டிலிட்டி, உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க, புரிஞ்சுதுங்களா, மூளை முதற்கொண்டு இடுப்பு கீழே சூடு அதிகமாக இருக்கிறவங்க, விதைப்பை சூடு இருக்கிறவங்க, இது ரெகுலராக பயன்படுத்தலாம்.
ம். சரி சார்.
சந்திரகாந்தின்னா புரிஞ்சிருக்கும்ல, சந்திரனை போல் குளிர்ச்சி.
ம்.
நிறைய பேர் நினைப்பாங்க சித்த மருத்துவருக்கு எவ்வளவு வந்து சமஸ்கிருத பெயர்களை தான் அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இதெல்லாம் இடைச்சர்கள். நம்ம தமிழ் ஆண்டுகள் பேரே சமஸ்கிருதத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு செருகள் இருந்திருக்கும், சித்த மருத்துவத்தில் எவ்வளோ செருகள் இருந்திருக்கும்.
ம்.
ஸோ அதனால் வேர்டுகள்லாம் சில சமஸ்கிருத வார்த்தைகள் வரத்தான் செய்யுது. ஸோ அது நம்ம மொழி அப்படி தான் இருக்குது. தமிழ் புத்தாண்டு, ஆனால் பேர் சமஸ்கிருத பேர். இப்போ மருந்துல எப்படி விளையாண்டுருப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி பேர்கள் வருது. கொஞ்சம் தமிழ் ஆர்வலர்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய சமஸ்கிருத பேர் வருதுன்னு நினைக்கிறத விட இதான் காரணம். அந்த அளவு குளிர்ச்சி உண்டாக்கும்.
சரி சார்.
அது வந்து பெரும்பாலும் கடையில் கிடைக்கிறதுல சில சில கம்பெனிகள் போடுறாங்க.
ம்.
இது ரெகுலராக மருத்துவர் அறிவுரை இல்லாமலே சாப்பிடலாம்.